எந்த மாதிரி வழக்குகள்லாம் என்கிட்ட வந்ததோ அதன் அடிப்படையில் தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ எழுதி கொடுத்ததை திருப்பி வாங்கிட முடியுமா, அதை ரத்து பண்ணிட முடியுமா, அது ஒரு கேள்வி இருக்குது. சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆனால் இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஒரு சொத்தை ஒரு பெற்றோரோ இல்லை மூத்த குடிமகனோ எழுதி கொடுக்குறான் அப்படின்னா, என்னை நீ பராமரிக்க வேண்டும், இதற்கு உட்பட்டு தான் நான் உனக்கு இந்த சொத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையாக எழுதியிருக்கணுமா? பூங்காற்று நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி விமலா. இந்த பூங்காற்றுங்கிற பேச்சை கேட்கும்போதே, இந்த வார்த்தையை கேட்கும்போதே, இந்த பூங்காற்று மாதிரி மூத்த குடிமக்கள் அவர்களுடைய வாழ்க்கை இருக்குதா, இருந்தால் எப்படி இருக்கும்ல அந்த மாதிரி நினைக்க தோணுது. இந்த மூத்த குடிமக்களினுடைய பாதுகாப்பு, பெற்றோர்களினுடைய பாதுகாப்பு மற்றும் நலத்துக்காக சட்டத்தில் என்ன வழிகள் இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ இந்தியா வந்து கல்ச்சரலி ஒரு ஸ்ட்ராங் கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. பண்பாட்டில் ஊறிய ஒரு நாடு அப்படின்னு பேர் இந்தியாவுக்கு. உண்மையும் அதுதான். நமக்கெல்லாம் வந்து சட்டமே தேவையில்லாத நாடு. ஏன்னா நம்ம வந்து தர்மம், அறம், ஒழுக்கம் இதை சொல்லி சொல்லி தான் நம்மளை வளர்க்குறாங்க. அதனால் நமக்கு வந்து சட்டங்களே தேவையில்லாமல் இருந்தது. தர்ம சிந்தனையும் அற சிந்தனையும் நம்மளை கட்டுப்பாட்டில் தான் வச்சுருந்தது. அப்புறம் ஒரு காலத்தில் ஒரு சட்டம் போட்டால் இந்த சட்டத்தை மீறினா நமக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பயந்துக்கிட்டாவது தப்பு செய்யாமல் இருப்பாங்களா அப்படிங்கிற காலத்தில் தான் சட்டமே நமக்கு தேவைப்பட்டது. இன்றைக்கி வந்து மூத்த குடிமக்களை பற்றி பேசும்போது, பெற்றோர்களை பற்றி பேசும்போது, அவர்களை பாதுகாக்கிறதுக்கு சட்டமா, அதுவும் இந்தியாவிலையா அப்படின்னு கேட்டால் ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா இயற்கையாக அன்பு, அரவணைப்பு, பண்பு அப்படின்னு வச்சு பாதுகாக்க வேண்டிய இளைய தலைமுறை ஏன் வந்து மூத்த குடிமக்களை வந்து ஒரு நெக்லெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, நிராகரித்தல் அல்லது புறம் தள்ளுதல், கவனிக்காமல் இருக்கிறது, இல்லைன்னா எக்ஸ்ப்ளாய்டேஷன், மிஸ்யூஸ், அப்யூஸ் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ரெண்டு விதத்துலையுமே வந்து மூத்த குடிமக்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இது ஏன் பெரிய பிரச்சனை அப்படின்னா, அந்த யூஸ் அண்ட் த்ரோன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து பொருளுக்கு தான் உண்டு. ஒரு பொருளை வந்து பயன்படுத்துறது, அப்புறம் பயன்பாடு முடிஞ்சவுடனே தூக்கி எறிஞ்சிடுறது. அந்த மாதிரி இந்த மூத்த குடிமக்களையும் பெற்றோர்களையும் அவர்கள் எந்த அளவுக்கு உபயோகப்படுறாங்களோ அது வரைக்கும் அவங்கள பயன்படுத்திட்டு, அவங்களால இயலாமை வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுற அந்த நேரத்தில் அவங்கள தூக்கி எறியறது. இதை விட வந்து ஒரு நாகரிகம் இல்லாத சமுதாயம்னு தான் இதை சொல்லணும். அவ்வளோ வருத்தமாக இருக்குது இதெல்லாம் கேட்குறதுக்கு. இதை வந்து சட்டம் வந்து எந்த விதமான பாதுகாப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மூத்த குடிமகனுக்கு தன்னைத்தானே பராமரிச்சுக்க முடியல, அவங்களுக்கு வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அவங்களுடைய குழந்தைகள் இல்லை கிராண்ட் சில்ட்ரன் அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக பராமரிப்பு கொடுக்கணும். பராமரிப்பு கொடுக்க மறுத்தால் இவங்க வந்து ரெவின்யூ டிவிஷனல் ஆஃபீஸர்னு சொல்லுவோம் இல்லையா, எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்னு, அவங்கக்கிட்ட போய் அந்த மூத்த குடிமக்கள் மனு கொடுத்தாங்க அப்படின்னா அவர் விசாரித்து அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாயை மாதத்துக்கு ஜீவனாம்சம், அதாவது முக்கிய அம்சம், பராமரிப்பு தொகை அப்படியா வந்து கொடுக்கறதுக்கு வசதி இருக்குது. இது சாதாரண உரிமையியல் நீதிமன்றத்தில் கூட இந்த வழக்கை போட முடியும், குற்றவியல் நீதிமன்றத்துலையும் போட முடியும். ஆனால் அந்த ரெவின்யூ டிவிஷனல் ஆஃபீஸர்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்கிட்ட மனு கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப ஷார்ட்டான, ரொம்ப குறுகலான ஒரு ப்ரொசீஜர். தொண்ணூறு நாளைக்குள்ளார இந்த வழக்கை, இந்த மனுவை விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இது சட்டத்தில் இருக்குது. அந்த மாதிரி இந்த வழக்கை வந்து நீங்கள் மூத்த குடிமக்கள் இயலாமை பற்றி பேசுகிறீங்களே, ஃபிசிக்கலி அதாவது உடல்நல குறைவாக இருக்காங்க, அவங்களால போய் வழக்கு போட முடியாது அப்படின்னா அவர்கள் சார்பாக ஒரு என்ஜிஓ சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ் கூட இவங்களுக்கு பதிலாக போய் அங்கே வழக்கு தொடுக்க முடியும். பராமரிப்பு தொகை அப்படிங்கிறது வந்து பல பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பிள்ளைகிட்ட போய் நம்ம பிச்சை கேட்குற மாதிரி இதை கேட்கணுமா, கேட்க வேண்டிய அவசியம் இருக்கா அப்படின்னு நினச்சி அதை கேட்க வேண்டாம், அதை கேட்கறது தங்களுடைய டிக்னிட்டிக்கு அது அவமானமாக இருக்குன்னு நினைக்கிற பெற்றோர்கள் எல்லாம் நாங்கள் நீதிமன்றத்தில் கேட்டிருக்கோம். அந்த மாதிரி பெற்றோர்கள் சொன்னவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி பெற்றோர்கள் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம பிள்ளைக்கு எதிராக நம்ம வழக்கு போட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தற்கொலையில் தான் முடியுது அவங்க வாழ்க்கையெல்லாம். உங்களை வளர்த்து ஆளாக்குனவங்களுடைய வாழ்க்கை அப்படி முடியணுமா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவைக்கு பல முறை சிந்திச்சு பாருங்கள். எப்பயுமே வந்து ஒரு தலைமுறை வளரும்போது முன்னாடி வந்த தலைமுறை எப்படி வளர்ந்தாங்களோ அவங்கள பார்த்து அந்த க்ரோ பை இமிட்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வளருவாங்க. நம்ம பெற்றோர்களை நம்ம அப்படி விட்டுட்டோம்னா உங்களுடைய பிள்ளைகள் உங்களை அது மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. நீங்கள் அதுக்காகவாவது மூத்த குடிமக்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு சரியான வகையில் பராமரிப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த பராமரிப்பு தொகை கேட்கறத தவிரவும் அடுத்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா, இந்த சொத்து. அவங்களுக்கு பேரில் மட்டும் சொத்து இருந்துட்டுன்னா போட்டா போட்டி எது வரைக்கும்னா அவங்க சொத்தெல்லாம் எழுதி கொடுக்குற வரைக்கும். நான் வச்சுக்கிறேன், நீ பார்த்துக்கிறேன், நான் ஏன் எனக்கும் தான் அம்மா, எனக்கும் தான் அப்பா, இந்த மாதிரி போட்டிகள்லாம் சொத்தை எழுதி வாங்குற வரைக்கும் தான் பார்க்குறோம் நாங்கள். அந்த சொத்தை எழுதி வாங்கின பிறகு அதுக்கப்புறம் நான் ஏன் பார்க்கணும், நாலு பிள்ளை இருக்கும்போது ஒரு பிள்ளை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, நாலு பிள்ளை இருக்கும்போது ஏன் பொண்ணு பார்க்கணும், கல்யாணம் ஆன போயிட்ட பிறகு நான் ஏன் பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய போட்டா போட்டிகள்லாம் வருது. இந்த சொத்து வச்சிருக்கிறவங்க சொத்து எழுதி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க நிராகரிக்கப்படும் பொழுது அவர்கள் நிலை என்ன? இப்போ மூத்த குடிமக்களிடமிருந்து சொத்தை வந்து எழுதி வாங்குறாங்க, இல்லை மூத்த குடிமக்கள் எழுதியே கொடுக்குறாங்க, ரெண்டும் நடக்கலாம். அப்படி நடக்கும்போது சொத்து எழுதி வாங்கும்போது அவங்க என்ன வாங்குறவங்களுக்கு ஒரு பிளான் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போதைக்கு நான் உங்களை பராமரிக்கிறேன், உங்களுக்கு நல்லா பார்த்துக்கிறேன், உங்களுக்கு ராஜ உபசாரம் பண்ணுறேன், அந்த மாதிரி நிறைய வாக்குறுதியெல்லாம் கொடுத்து அவங்கக்கிட்ட இந்த சொத்தை எழுதி வாங்கிட்டு வாங்கின பிறகு அவங்களுடைய நடவடிக்கைகள் ரொம்ப வேறு மாதிரியாக இருக்குது. அவங்கள டூர் கூப்பிட்டு போகிறேன்னு கூப்பிட்டுட்டு போய் கொடைக்கானல் ஊட்டியில் விட்டுட்டு வந்தவங்க வரலாறுலாம் கூட நாங்கள் கேட்டிருக்கோம். அந்த மாதிரி கண்காணாத இடத்துக்கு அவங்க திரும்பி வர முடியாத தூரத்துக்கெல்லாம் கூட கொண்டு விட்டுட்டு அப்படி வந்துடுறது. சொத்து தான் வந்துடுச்சு, இனிமேல் இவங்ககிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த மூத்த குடிமக்கள் அந்த சொத்து எழுதி கொடுத்ததை திருப்பி வாங்கிட முடியுமா, அதை ரத்து பண்ணிட முடியுமா, அது ஒரு கேள்வி இருக்குது. சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மூத்த குடிமக்களினுடைய நலனை பராமரிக்க வேண்டும் அப்படிங்கிற நிபந்தனைக்கு உட்பட்டு ஒரு சொத்தை கொடுத்து அந்த நிபந்தனை மீறப்பட்டால் அந்த எழுதி கொடுத்தது செல்லாது, மீண்டும் அந்த மூத்த குடிமக்கள் அந்த சொத்தை எடுத்துக்கலாம், அப்படி தான் இருக்குது. அதுலேயும் ஒரு பிரச்சனை வந்தது. என்ன பிரச்சனை வந்ததுன்னா, அதை அந்த சொத்து எழுதி கொடுக்கும்போது குறிப்பிட்டு என்னை நீ பராமரிக்க வேண்டும், இதற்கு உட்பட்டு தான் நான் இந்த சொத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையாக எழுதியிருக்கணுமா, அப்படி எழுதலைன்னா அது என்ன ஆகும், அப்படி ஒரு கேள்வி இருக்குது. இது வெளிப்படையாக தான் எழுதியிருக்கணும்னு ஆரம்பத்த கால தீர்ப்புகள்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சொத்தை ஒரு பெற்றோரோ இல்லை மூத்த குடிமகனோ எழுதி கொடுக்குறான் அப்படின்னா அது வந்து லவ் அண்ட் அஃபெக்ஷன், அன்பு காரணமாக தான், பாசம் காரணமாக தான் எழுதி கொடுக்குறாங்க. அப்போது அவங்க எழுதி கொடுக்கும்போது இருக்கிற அன்பும் பாசமும் மறுபடியும் அந்த பிள்ளைகளிடமிருந்து அவர்களுக்கு கிடைக்கும், கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மனிதனோட இயல்பு. அதனால் அது இம்ப்ளைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எழுதி கொடுக்கலைன்னாலும், வெளிப்படையாக எழுதி கொடுக்கவில்லை என்றாலும், எழுதி கொடுத்துட்டாங்க, சொத்தை எழுதி கொடுத்தாங்க அப்படின்னாலே எழுதி கொடுக்கும் பொழுது தன்னை அவன் பராமரிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நியாயமானது. அப்படி நீங்கள் பராமரிக்கவில்லை என்றால், வெளிப்படையாக எழுதாவிட்டாலும் பராமரிக்கவில்லை என்றால் அப்படி எழுதி வாங்கியது செல்லாது, எழுதி கொடுத்தது செல்லாது, மீண்டும் அது வந்து மூத்த குடிமக்களின் நலனுக்குத்தான் போக வேண்டும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு இப்போ வந்துருச்சு. ரொம்ப ஒரு புரட்சிகரமான தீர்ப்பு அது. மூத்த குடிமக்களினுடைய டிக்னிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தீர்ப்பாக அது வந்திருக்கு இன்றைக்கி. இது வந்து மூத்த குடிமக்களினுடைய நலனை மிகப்பெரிய அளவில் இது வந்து கண்டிப்பாக இது வந்து பாதுகாக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை ஒருவேளை மூத்த குடிமக்களுக்கோ பெற்றோர்களுக்கோ சொத்து இருக்குது, அது அவங்களுடைய இறந்த பிறகு அது யார் வாரிசு உரிமையில் யாருக்கு போகுமோ அவர்கள் சொத்தை எடுத்துக்கொள்ள விருப்பம் தெரிவித்தால் அவங்களுக்கு தான் அந்த சொத்து போகும்னா அந்த மெயின்டெனன்ஸை, அந்த பராமரிப்பை அந்த சொத்திலிருந்து வர வருமானத்திலிருந்து இவர்கள் கோர முடியும். அது சொத்தை எடுத்துக்கிறவங்க சும்மா எடுத்துக்க முடியாது, சொத்தை எடுத்துக்கிறவங்க இவங்களை பராமரிக்கணும், அவ்வளோதான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால். இந்த வகைகளில் தான் வந்து சொத்துரிமை பாதுகாப்பு இருக்குது. வயசு ஆக ஆக என்ன தோணும் பெற்றோர்களுக்குன்னா, நம்ம இறந்துட்டா நம்ம பிள்ளைகளை அடிச்சிட்டு இருப்பாங்க, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க பாதுகாப்பாக, அவங்களுக்குள்ள பாதுகாப்பை பற்றி தனக்குள்ள பாதுகாப்பை யோசிக்க வர்றதில்ல, பிள்ளைகளுடைய பாதுகாப்பை தான் எப்பயுமே பெற்றோர்கள் யோசிக்கிறாங்க. அப்படி யோசித்து உயில் எழுதி வைக்கிறாங்க. உயிலில் என்ன, உயில்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உயிலில் என்ன வரும்னா, உயில் எப்போ அமலுக்கு வரும்னா, எழுதி கொடுப்பவர்களினுடைய, அதாவது உயிரோடு வாழ்கிற காலத்துக்கு பிறகு தான் அது அமலுக்கு வரும். அப்படி தான் எழுதுவோம் வருவாங்க, ஆஃப்டர் my life time அப்படின்னு வரும் அதில். இது சில பேருக்கு, சில குறுக்கு புத்திகாரர்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவர்கள் காலம் எதுவரை, எது எது வரைக்கும் இருக்குது? நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் இது நடந்திருக்கு. நடந்த நான் வந்து எந்த மாதிரி வழக்குகள்லாம் என்கிட்ட வந்ததோ அதன் அடிப்படையில் தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ குறிப்பிட்டு எந்த வழக்குன்னு நான் சொல்லலை, எந்த பேரையும் நான் சொல்லலை, சொல்ல விரும்பவும் இல்லை. அப்போ என்னுடைய காலத்துக்கு பிறகுனா இவன் எவ்வளோ காலம் இருப்பான், எவ்வளோ காலம் இவன் இருப்பா, அந்த காலத்தை நானே முடிவு பண்ணிடுறேன். இன்றைக்கி உயிரோடு இருந்தால் தானே நாளைக்கு அமலுக்கு வரும்னா, இன்றைக்கி வரைக்கும் உயிரோடு இருந்தால் தானே, இன்றைக்கி முடிச்சிட்டேன்னா நாளைக்கு நான் சொத்தை எடுத்துக்கலாம். திடகாத்திரமாக இருக்கேன், நான் இன்னும் பத்து வருஷம் இருப்பேன்னா கூட இவங்க காலம் பத்து வருஷம் வரைக்கும் யார் வெயிட் பண்ணுறாங்க? இன்டர்நெட் அது உடனே உடனே ஆக்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ இருந்தால் தானே இவங்களுக்கு சொத்து ஏன் லேட்டாக எனக்கு வரும், முடிச்சிருவோன்னு சொல்லி அவங்க காலத்தை முடித்து சொத்தை எடுத்துக்கிட்டவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் உயில் எழுதும்போது கூட ரொம்ப யாருக்குமே தெரியாமல் பாதுகாப்பாக உயில் எழுதுறதுக்கெல்லாம் வழி இருக்குது. அதை ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் டெபாசிட்லலாம் வைக்க முடியும், வங்கியில் டெபாசிட்டில் வைக்க முடியும். அது தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சேஃப்டிங்கிற நிலைமையெல்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. அதனால் சொத்து இருந்தால் மட்டும் போகாது, அந்த சொத்தை வந்து எப்படி அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கும்போது என்னென்ன வழிமுறைகளை சேஃபாக கையாளணுங்கிறதையும் நம்ம யோசிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். நான் என்ன சொல்வேன்னா, சட்டமெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் கடைசி கட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ஆயுதம். அதுக்கு சட்டத்தை தேடுவதற்கு வாய்ப்பு கொடுக்காமல், அதற்கு வழி வழி தேடுறதுக்கான சூழ்நிலையெல்லாம் உருவாக்காமல், உங்களை பெற்றவர்களை நீங்கள் பேணி பாதுகாத்து அவர்களால் அடையக்கூடிய அந்த அனுபவத்தையும் அறிவையும் உங்கள் தலைமுறைக்கு பயன்படுத்தி கொள்வது தான் பூங்காற்றான வாழ்க்கை அமைய வசதியாக இருக்கும். அதுதான் நல்லது. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நேயர்களாகிய உங்களுக்கு உங்கள் குடும்பங்களில் பல்வேறு சூழ்நிலைகளில் இந்த சொத்து மாற்றாக்கம் குறித்து, இல்லை சொத்து மாறுதல் குறித்து, இல்லை சொத்து எப்படி எழுதி வைக்கணுங்கிறது சம்பந்தமாக பல சிந்தனைகள், இல்லை கேள்விகள் அல்லது கருத்துக்கள் ஏதாவது இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நாங்கள் தொடர்பு முகவரியை கீழே கொடுக்குறோம். அந்த எந்தவித பிரச்சனையிலையும் நீங்கள் போய் சிக்கிக்காமல் நீங்கள் உங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் அந்த தொடர்பு முகவரிக்கு கேட்டீர்களேயானால் அதை தருவதற்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். நன்றி. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.